साईश्वराय विद्महे सत्यदेवाय धीमहि तन्नो सर्व प्रचोदयात्।
ஓம் சாய்ராம். அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். குருவாரமாகிய இன்று பாபாவின் அருளோடு இன்றைய நாள் சிறப்பான நாளாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அனைவருக்கும் அமையட்டும். இன்றைய பாபாவின் வார்த்தைகளை நாம் கேட்போம். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இது சோதனைக்கான நேரம். என்னிடம் நீ இந்த சோதனை எதனால் ஏற்பட்டது என தொடர்ந்து கேட்பது எனக்கு நன்றாக தெரியும். நான் ஏன் என் வாழ்வில் இத்தகு பிரச்சனைகளையும் சோதனைகளையும் நான் எதிர்கொள்கிறேன் என நீ கேட்பதையும் நான் அறிவேன். ஒன்றை மட்டும் புரிந்து கொள், நான் அனுமதிக்காமல் என் குழந்தைகளை எந்த துன்பமும் நெருங்காது. அதே சமயம் என் குழந்தைகளை அவர்கள் சோதனை தாங்கக்கூடிய அளவிற்கு மட்டுமே நான் சோதிப்பேன். இந்த சோதனையும் கஷ்டமும் உன் முன்னேற்றத்திற்காகவே நான் தந்தது. உன் சக்தியை மீறிய எந்த கஷ்டத்தையும் உனக்கு நான் தரமாட்டேன். இதன் மூலம் உன் கர்மாவையும் பாவங்களையும் நான் துடைத்து வருகிறேன். இதன் பின்பு நீ மகிழ்ச்சியாக மட்டுமே வாழப்போகிறாய். நான் உன்னுடனேயே பயணிக்கையில் உனக்கு எந்த விதமான பயமும் தேவையற்றது. உன் மன பயங்கள் அனைத்தையும் நான் நீக்குவேன். அதை ஒன்றும் இல்லாது தவிடு பொடியாக்கி உன்னை ஆயுள் பரியந்தமும் நான் ஆனந்தமாக வாழ வைப்பேன். இந்த சோதனை முடியும் நேரம் நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதித்திருப்பதை நீ நன்றாக உணர்வாய். என் அன்பு பிள்ளைக்கு எனது ஆசிகள். ஓம் சாய்ராம்.